ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கின்றார். உங்களுடைய உள்ளத்தில் பரிசுத்தம் இல்லை என்றால், பரிசுத்தம் இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளை காண வேண்டுமா? உண்மையிலே முகமுகமாய் மோயிசன் ஆண்டவரோடு பேசியதை போல் நீங்கள் பேச வேண்டுமா? யாக்கோபு ஆண்டவரை கண்டுகொண்டதை போல் நீங்களும் காண வேண்டுமா? அபிரகாம் ஆண்டவரோடு பேசியதை போல், ஒரு நண்பரோடு பேசுவதை போல் நீங்களும் பேச வேண்டுமே என்றால், ஆண்டவருக்கு முன்பாக இருந்து ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து ஒரு சாட்சி உள்ள ஒரு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயலாற்றுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரை தேடி அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நீங்கள் முழங்கால் படியிட்டு நற்கருணை நாதரை உற்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் அபரித விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அற்புதங்களை செய்வார். அன்பார்ந்தவர்களே, அந்த அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். ஜெபிக்காமல், இறை வார்த்தை வாசிக்காமல், ஜெபமாலை சொல்லாமல், குடும்ப ஜெபம் சொல்லாமல் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கின்றார் இந்த செய்தியை கேட்கும்படியாக. மே மாதம் எத்தனை பேர் உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வந்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர்? மிகவும் குறைவு. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய பணமோ உங்களுடைய சொத்தோ நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய எதுவும் அவர்களுக்கு வாழ்வை கொடுக்காது. இந்த உலகம் ஆரம்பித்த நாளிலிருந்து இந்த நாள் வரை 3 தலைமுறைக்கு மேல் யாருமே பணக்காரராக இருந்தது கிடையாது. எந்த ஒரு அரசனும் ஆட்சி செய்தது கிடையாது. 3 ஆண்டுகளுக்கு மேல் வரலாற்றை படித்து பாருங்கள், அதில் எழுதப்பட்டு இருக்கிறது. எந்த குடும்பமாக இருக்கலாம், உங்கள் ஊரில் பார்க்கக்கூடிய பெரிய பணக்காரராக இருக்கலாம், செல்வந்தராக இருக்கலாம், 3 நூற்றாண்டுகள் தான், மூன்று தலைமுறை தான். அந்த 3 தலைமுறைக்கு மேல் அவர்களிடம் இருக்காது. அந்த பொன்னும் பொருளும் இன்னொரு ஆளிடம் கொடுக்கப்படும். இந்த இயற்கை அப்படி இருக்கின்றது. எனவேதான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இயேசுவை கொடுப்பீர்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கற்றுக் கொடுப்பீர்கள் என்றால், உங்களுடைய பிள்ளைகள் அவருடைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுப்பார்கள். பாருங்கள், திருச்சபை எப்படி இருக்கின்றது. திருச்சபை யாரும் அசைக்க முடியாது. தாய் திருச்சபையிலிருந்து எவ்வளவு பேர் பிரிந்து போயிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் உருவாக்கிய அன்னை மரியாள் தலைமையில் பெந்தெகோஸ்தே நாளன்று உருவாக்கிய அந்த திருச்சபையை எந்த ஒரு மனிதனும் அசைக்க முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஏனென்றால் நற்கருணை நாதர் உயிரோடு இருக்கின்றார். உயிர்த்த ஆண்டவர் தாய் திருச்சபையில் இருந்து செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றார். எனவேதான் நீங்கள் அவரை தேடி வரும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். நற்கருணையில் இருந்து பைபிள் நல்லா தெளிவா வாசிக்கணும். இந்த பெந்தைகோஸ்தேக்காரன மாதிரி வாசிக்க கூடாது. உலகம் அழிஞ்சு போகும், 2000ல அழிஞ்சு போகும், 2010ல அழிஞ்சு போகும், இப்போ அடுத்தால சொல்லிட்டு இருக்காங்க 2030ல அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார், உலகம் முடியும் வரை நான் உங்களோடு கூட இருப்பேன். அன்பார்ந்தவர்களே, எல்லோருக்கும் ஒரு வயது உண்டு. எனக்கு ஒரு வயது உண்டு, உங்களுக்கு ஒரு வயது உண்டு, அப்படிதானே? நமக்கு ஒரு காலகட்டம் வரும்போது நம்ம மரித்து போவோம், நம்ம இறந்து போவோம். அதே போல்தான் இந்த உலகத்திலே ஒரு காலகட்டம் வரும் பொழுது எல்லாம் மறைந்து போகும், அழிந்து போகும். ஆனால் ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட எதுவுமே அழிந்து போகாது. அந்த உலகம் நிலைத்து இருக்கும். ஆனால் உலகத்தில் தீமை பெருகக்கூடிய வேளையிலே அங்கு அழிவு உண்டு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தீமை செய்யும் பொழுது, நாம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளாமல் நாம் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழும் பொழுது நமக்கு அழிவு உண்டு. அதே போல்தான் இந்த உலகத்திற்கும் அழிவு உண்டு. ஆனால் அந்த உலகம் முழுவதுமாக இல்லாமல் போகாது பிரியமானவர்களே. எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி 5வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு இயேசுவை நெருங்கிக் கொண்டு இருந்தனர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்கிறவராக மட்டுமல்ல, அதிசயங்களை செய்கிறவராக மட்டும் இந்த உலகத்தில் வாழவில்லை. நோயாளிகளை குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவராக இந்த உலகத்தில் வாழவில்லை. இறை வார்த்தையை அறிவிக்கக்கூடியவராக இருந்தார். ஆண்டவருடைய வார்த்தைகளை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவரை தேடி வந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே போல்தான் இந்த நாட்களிலும் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் இறை வார்த்தையை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை வாசித்து அதை தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையும் நமக்கு விடுதலை கொடுக்கும். பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே ஒரு நிகழ்ச்சி சொல்லப்பட்டு இருக்கின்றது. மோய்சன் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி கொண்டு வருகின்றார். ஒரு காலகட்டத்திலே ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சொல்லுகின்றார், நீ இந்த இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு அழைத்து செல்ல மாட்டாய், ஆனால் நான் யோசுவாவை நான் வைத்து நான் அழைத்து செல்வேன் என்று ஒரு வார்த்தையை அவருக்கு கொடுக்கின்றார். அதன் பிறகு பாருங்கள், யோசுவா இருக்கின்றார். ஆண்டவர் யோசுவாவோடு பேசுகின்றார். எப்படி பேசுகிறார் தெரியுமா? யோசுவா 1வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மோய்சனோடு இருந்ததை போல் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். மோய்சனோடு இருந்த கடவுள் யாரோடு கூட இருப்பாரா? யோசுவாவோடு. அவர் ஒரு இளைஞர், இளமை பருவத்தில் இருக்கின்றார். ஆனாலும் அவருக்குள் ஒரு பயம், எப்படி இவ்வளவு 40 லட்சம் மக்களை நாம் வழிநடத்த முடியும்? குடும்பத்துல இருக்கிறவங்களையே வழிநடத்த முடியல, 40 லட்சம் மக்களை எப்படி வழிநடத்த முடியும்? அவருக்குள் ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை. அவர் தனிமையில் இருக்கின்றார். ஆண்டவர் அவருடைய உள் உணர்வை அறிந்து ஆண்டவர் அவருக்கு மீண்டும் தரிசனமாகி பேசுகின்றார். யோசுவா 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசியுங்கள்.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம்.
1:8. இத்திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து
அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும்
இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாக இரு.
கடைபிடிப்பதில் கவனமாயிரு. அப்பொழுது நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்.
அப்பொழுது நீ செல்லும் இடமெல்லாம் வளம் பெறுவாய், வெற்றி பெறுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும். எப்படி வாசிக்கணும்? இரவும் பகலும் வாசித்ததை தியானம் செய்த அந்த வார்த்தைகளை கடைபிடித்தால் நீ செல்கின்ற இடமெல்லாம் வெற்றி பெற்றவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்குள் ஆண்டவருடைய வார்த்தை இல்லை என்றால், ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருந்து செயல்படவில்லை என்றால் நீங்கள் எப்படி ஜெபிக்க முடியும்? பிரியமானவர்களே, 2003வது ஆண்டு ஆண்டவர் என்னை தொட்டார் என்று சொல்லலாம், என்னை சந்தித்தார். அதன் பிறகுதான் ஒரு மனமாற்றம் அடைந்து 2005வது ஆண்டிலே இந்த குருத்துவ படிப்பிற்காக சென்றேன். ஆண்டவர் என்னை தொட்டு எனக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்த பிறகு நான் முதலில் செய்த காரியம் இரண்டு காரியங்கள். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு ஆண்டவர் அந்த வார்த்தையின் வழியாக என்னுடைய பாவங்களை உணர்த்திய பொழுது அந்த பாவத்திற்காக, பாவ மன்னிப்புக்காக குருக்களை தேடி அலைந்து நான் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டேன். இந்நாள் வரை, இன்று வரை 10 நாட்களுக்கு ஒரு முறை பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய ஒரு குருவாக இருக்கின்றேன். ஏனென்றால் நானும் ஆண்டவருக்கு முன்பாக இருந்து என்னிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வரக்கூடிய மக்களுக்கு அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறபடியினால் நானும் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு இருக்கின்றேன். நான் அசாமில் இருந்தாலும் சரி, இங்கு பணகுடியில் இருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களிலே குருக்களை தேடி சென்று நான் பாவ சங்கீர்த்தனம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏனென்றால் நாம் அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்து அந்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டீர்கள் என்றால் ஆண்டவர் நம்மோடு நடப்பதை பார்க்க முடியும், ஆண்டவர் நம்மோடு பேசுவதை பார்க்க முடியும். பரிசுத்தம் இல்லாத இடத்தில் ஆண்டவர் குடிகொள்ள மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் பொன்னையோ பொருளையோ கோயிலுக்கோ ஆண்டவருக்கோ கொடுத்து ஆண்டவரை விலைக்கு வாங்க முடியாது. இலவசமாக ஆண்டவரை வாங்க முடியும். எப்படி தெரியுமா? உங்களுடைய பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக, உங்களுடைய பரிசுத்தத்தின் வழியாகத்தான் ஆண்டவரிடம் நீங்கள் கேட்க முடியும். பரிசுத்தம் இருந்தால் மட்டும்தான், பரிசுத்த ஆவியானுடைய அந்த கனிகள் இருந்தால் மட்டும்தான் பரிசுத்த ஆவியானுடைய கொடைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த பரிசுத்த ஆவியானுடைய கொடைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நீங்கள் இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அன்னை மரியாள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்தார்கள். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளுக்கு தரிசனமாகி ஆண்டவருடைய வார்த்தையை சொன்ன பிறகு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால் அவர் கருத்தரிக்கின்றார். அதன் பிறகு அதே வானதூதர் அவருக்கு சொல்லுகின்றார், உன்னுடைய சொந்தக்காரி எலிசபெத் அம்மாள் அவளும் கருத்தாங்கி இருக்கின்றார் என்று. அதை கேள்விப்பட்ட உடனே அன்னை மரியாள் அந்த யூதேயா மலைநாட்டுக்கு கடந்து செல்லுகின்றார். அப்பொழுது இரண்டு பேரும் சந்திக்கிறார்கள். சந்தித்த உடனே அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளியது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருந்தால் மட்டுமே இன்னும் ஒரு மனிதன் உண்மையிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறானா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஏமாற்றம். ஒரு வேளை நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருக்கலாம். உங்களை சந்திக்க வரக்கூடிய மக்கள் சாத்தானுடைய ஆவியில் இருக்கிறார்களா, பரிசுத்த ஆவியில் இருக்கிறார்களா என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தின் ஆவியை தரக்கூடியது கடவுள். எனவேதான் அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிக்க வேண்டும். 5 நிமிஷம் ஜெபிச்சாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. வந்து முழங்கால் போட்டு நின்று ஆண்டவருடைய சிலுவையை பார்த்து ஜெபித்த உடனே பெற்றுக்கொள்ள முடியாது.
தொடக்கத்தில் என்னுடைய ஜெபமும் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு கண்களை மூடி ஜெபித்துட்டு கண்களை மூடி திறந்து பார்த்தா 10 நிமிஷம் தான் போயிருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுதுதான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் எல்லாம் ஒரு நிமிடத்தை போல் மாறி போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புனிதர்களுடைய வரலாற்றை படித்து பாருங்கள். புனித வியானி, ஃபாதர் பியோ அவருடைய வாழ்க்கையை படித்து பாருங்கள். 18 மணி நேரம் நற்கருணைக்கு முன்பாக இருப்பார்களாம். 34 35 ஜெபமாலையை சொல்லி ஜெபிப்பார்களாம். எப்படி அவர்கள் ஜெபித்தார்கள்? அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்தபடியினால், அவர்களுக்குள் பரிசுத்தம் இருந்தபடியினால் அவர்களால் இருக்க முடிந்தது. ஆனால் நாம் என்ன செய்தோம்? 2 நிமிஷத்து வரைக்கும் என்ன செய்வோம்? மொபைலை எடுத்து பார்ப்போம். அப்படிதானே? ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா? யாராவது ஃபோன் பண்ணியிருக்கிறாங்களா? வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்படி வரும்போது அந்த மொபைலை பார்த்துட்டு போவோம். யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா, மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? யாரை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க போகின்றோம்? உலகபூர்வமான காரியங்களை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுப்பது நாம் தான். ஆண்டவரை எத்தனை தாய்மார்கள் தந்தைமார்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து இருக்கிறீர்கள் என்பதை ஆய்ந்து பாருங்கள். இரண்டாவதாக, எத்தனை பேர் இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம், எனக்காக நீ என்ன செய்தாய் என்று. உங்களுடைய பதில் என்ன? என்ன பதில் நீங்க சொல்ல முடியும்? ஆண்டவர் உங்களுக்கு தரிசனமாய் கேட்கின்றார், என் மகளே எனக்காக நீ என்ன செய்தாய், என் மகனே எனக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது உங்களுடைய பதில் என்னதாக இருக்கும்? 10ல ஒரு பங்கு கொடுத்தேன்னு சொல்லுவீங்களா? கோயில் கட்ட பணம் கொடுத்தேன்னு சொல்லுவீங்களா? இல்ல, நீங்க நான் மத்தவங்களுக்கு உதவி செய்து உன்னுடைய பெயருக்காகன்னு சொல்லுவார், உன்னுடைய புகழுக்காக, உன்னுடைய குடும்ப நலனுக்காக நீ கொடுத்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்டால் உங்களுடைய பதில் என்ன? யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. கடைசி காலகட்டங்களில் இருக்கின்றோம். ஒவ்வொரு காரியங்கள் நடப்பதை பார்க்கும் பொழுது எந்த நாளிலும் எந்த ஆபத்தும் நமக்கு வரும். இந்த நாளில் நான் மரித்து போனால் நான் யாரோடு இருப்பேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆத்துமா உண்மையிலே என் ஆண்டவரை சந்திக்குமா, அல்லது என்னுடைய ஆத்துமா என் ஆண்டவரை விட்டு வழி விலகி போகுமா என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.